போராடிக் கொண்டிருக்கிறார்களே, அந்த போராடக்கூடிய தொழிலாளர்களையும் தொழிற்சங்க தலைவர்களையும் அழைத்து பேசி உடனடியாக நாங்கள் வைத்திருக்கின்ற நியாயமான கோரிக்கைகளை தமிழக அரசாங்கம் நிறைவேற்றி தர வேண்டும், நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி பேச வாய்ப்பு கொடுத்த CITU இந்திய தொழிற்சங்க மையம் திருவண்ணாமலை மாவட்ட குழுவிற்கும் டாஸ்மாக் ஊழியர் சங்கத்திற்கும் நன்றி கூறி இடம் சாருகிறேன். நன்றி, வணக்கம்.
இது என்ன போராட்டம்?
அடுத்ததாக
என்ன வருதம்மா?
டி ரமேஷ் அவர்களுக்கு அனைத்து டாஸ்மாக் ஊழியர் சங்கத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததாக தருமபுரியிலிருந்து வந்திருக்கக்கூடிய தோழர் ஜெயராமன் அவர்களை இந்த போராட்டத்தை வாழ்த்தி பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
அனைத்து தோழர்களுக்கும் புரட்சி கலந்த மாலை வணக்கம். தமிழ்நாடு அளவில் மண்டல அளவில் டாஸ்மாக் ஒருங்கிணைந்த குழு மற்றும் CITU சார்பாக உண்ணாவிரத போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இது எதற்காக நாம் உண்ணாவிரதம் நடத்தி கொண்டிருக்கிறோம்? பென்ஷனும் கிடையாது, எதுவுமே கிடையாது. வெறும் அத்து கூலிக்கு நம்ம வேலை செய்கிறோம். எல்லாம் இதில் படித்தவங்க எல்லாமே வந்து பெரும்பாலும் வந்து முதுகலை பட்டதாரிகள். ஏதோ ஒரு வேலை கிடைக்கும் அப்படின்னு எம்ப்ளாய்மெண்ட் மூலிமா சீனியாரிட்டி அடிப்படையில் ஒரு வேலைக்கு சேர்ந்தோம் நம்ம. ஆனால் அரசு நம்மளை இரண்டு அரசுகளும் ஏமாற்றி ஏமாற்றி தான் நம்ம குடும்பமே சீரி சின்ன பண்ணமாகி போச்சு. ஏன்னா 10,000 ரூபாய் சேல்ஸ்மேனுக்கு, 12,000 ரூபாய் சூப்பர்வைசருக்கு, 8,000 ரூபாய் உதவி பணியாளருக்கு. இதில் வந்து மொத்தம் 30,000 பேர் இருந்தாங்க. இதில் ஒரு 7,000 பேர் வந்து இயற்கை அவங்க வாரி போச்சுன்னாக்கா அந்த டாஸ்மாக்கோட சூழ்நிலை. ஏன்னா அந்த கடையில் வேலை செய்கிறது வந்து அவ யாருமே வேலை செய்ய முடியாது. ஃபஸ்ட்டு 12 மணி நேரம் வேலை செஞ்சு 8 மணிலிருந்து நைட்டு 12 மணி வரைக்கும்.
இந்த அரசின் கவனம் எங்க எந்த லோகத்துல இருக்குதுன்னு தெரியல. அந்த லோகம் தெரிஞ்சா கூட நாங்க போய் வழி காமிச்சு கோரிக்கையை விலக்கிட்டு இருப்போம். அப்படி இந்த அரசு டாஸ்மாக் ஊழியர்களின் கோரிக்கைகளை மட்டும் இந்த அரசுக்கு செவிடனாய் இருக்கின்றது. இந்த அரசு செவிட்டரசாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இதே அரசு தங்களுடைய சுயலாபத்திற்காக வருகின்ற அரசியல் தேர்தலின் ஆதாயத்திற்காக இன்று மகளிர் உரிமை தொகை என்ன எங்களுக்கு சம்பளம் ஏத்தனா அரியர்ஸோட கொடுறானா, மத்த நிர்வாகத்துக்கெல்லாம் அரியர்ஸோட கொடுப்பான். ஆனா இந்த டாஸ்மாக் ஊழியருக்கு அறிவிச்ச பிறகு ஒரு மாசம் கழிச்சு கொடுப்பான்.